ராதே கிருஷ்ணா. ஜெய் போலோ ஜெகநாத பகவான் கி ஜெய். மகோன்னதமான ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய அழகான கொழுக்கு முழுக்கு ஜெகநாதன், பலபத்ரன், சுபத்ரா தேவி. ஸ்ரீரங்கத்தில் வடக்கு சித்திர வீதியில் ஜெகநாத மட் அப்படின்னு அங்கே. இதுல என்ன விசேஷம்னா, இந்த ஜெகநாதனுக்கு வயசு ஐநூறு வயசு ஆயாச்சு. சாதாரணமாக நம்ம புரியில் போய் பார்த்தோம்னா பன்னெண்டு வருஷம், மேக்சிமம் பத்தொம்போது வருஷத்துக்கு ஒரு தடவை ஜெகநாதனுடைய மூர்த்தியை மாற்றிடுவார்கள். ஆனால் இந்த ஜெகநாதன் ஐநூறு வருஷமாக இருக்கான். பூரணமாக முகத்தோட, மூக்கோட, கைகளோட அப்படி இருக்கான். இந்த ஜெகநாதனுக்கு என்ன விசேஷம்னா, ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபு ஒரு சாதுர்மாசிய சமயம் ஆயிரத்தி ஐநூற்றி பத்தாம் வருஷம் ஒரு நாலு மாதம் இங்கே இருக்கும் பொழுது ஜெகநாதனுடைய விரகம் தாங்க முடியாம தானே தன் கையினாலே மரத்துல செதுக்கின அழகான தாரு பிரம்மம் இந்த ஜெகநாதன். ஸ்ரீரங்கம் வந்தா கட்டாயம் சேவிக்கணும். நிஜமாவே அவனை பார்த்தாலே சைத்தன்ய மகாபிரபுவை பார்க்குற அந்த அனுபவம் தான் கிடைக்கிறது. எங்களுக்கு பாக்கியம். இன்னைக்கு மார்ச் ஆறாம் தேதி ஏகாதசி அன்னைக்கு காதால இந்த பயலை பார்க்குற பாக்கியம். நீலாச்சல நிவாசன் இங்க ஸ்ரீரங்க நிவாசனா இருக்கான். கட்டாயம் வந்து சேவிக்கணும். ஜெய் ஜெகநாத பகவான் கி ஜெய்.